வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூரில் மருந்து வணிகர்கள் சங்க பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்ட மருந்து விற்பனையாளர்கள் ஆன்லைன் மருந்து வணிகத்தை மத்திய அரசு தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். ஆன்லைன் மருந்து விற்பனையால் போதை, போலி மற்றும் தடை செய்யப்பட்ட மருந்துகள் விற்க வாய்ப்புள்ளதாக தெரிவித்தனர்.
மருந்துகள் ஆன்லைனில் விற்கும் பொழுது போதை சம்பந்தப்பட்ட பொருள்கள் மற்றும் போலி மருந்துகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உள்ளன. இது சமுதாய சீர்கேடுக்கு வழிவகுக்கிறது. எனவே மத்திய அரசு உடனடியாக ஆன்லைன் மருந்து வணிகத்தை தடை செய்ய வேண்டும். மேலும் இப்பொழுது அகில இந்திய அளவில் 35 மருந்துகள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. 35 கலவை மருந்துகள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இது வரவேற்கத்தக்க விஷயம்தான் என்றாலும் அவர்கள் தடை செய்யும் பொழுது ஏற்கனவே நாட்டில் பல்வேறு பகுதிகளிலே வணிகம் செய்து கொண்டிருக்கிற வணிகர்களையும் கலந்து கொண்டு ஒரு முன்கூட்டி ஒரு தகவலை தெரிவித்துக் கொண்டு தடை செய்திருந்தால் மிகவும் நன்றாக இருக்கும்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் சோத்துப்பாறை அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை இல்லாததால் அணையின் நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவான 126.28 அடியில் 65 அடியாக குறைந்தது. கடந்த 2 வாரங்களாக அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கோடை மழையால் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்தது. இன்றைய காலை நிலவரப்படி அணையின் நீர்மட்டம் 100.36 அடியை எட்டியது. அணைக்கு நீர்வரத்து 10 கன அடியாக உள்ளது. அணையில் இருந்து குடிநீருக்காக வினாடிக்கு 3 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. சோத்துப்பாறை அணையின் நீர்மட்டம் 100 அடியை கடந்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். திருச்சியில் பாஜ தொண்டர் தரிசன நிகழ்ச்சி மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்தார். முன்னதாக அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இவங்களுக்கு இப்ப ஒரு பயம் வந்திருக்கு. என்ன பயம்னா ஆட்சி நம்மளை விட்டு போயிரும் அப்படிங்கிற பயம் வந்திருக்கு. அதனால ஒன்னொன்னா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இல்ல, அந்த சாதம் ஹரியானாலையும் ஆட்சி கொண்டு வந்ததும் அந்த சாதம், மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஆட்சி கொண்டு வந்ததும் அந்த சாதம், டெல்லி பட்டணத்தில் ஆட்சி கொண்டு வந்ததும் அந்த சாதம், தமிழ்நாட்டில் ஆட்சி கொண்டு வர போறோம் அந்த சாதம். அவர் தான் அமித்ஷா. திருச்சியில கழிவு நீர் கலந்து 4 பேர் இறந்து போயிருக்காங்க. நகராட்சி நிர்வாகம் அதுக்கு உடனடியாக 4 பேருக்கு இவ்வளவு 20 லட்சம் ஏதோ கொடுத்ததா சொல்றாங்க. இன்னும் 53 பேர் ஆஸ்பத்திரியில இருக்கிறதா சொல்றாங்க. என்ன செய்யணும்னா, அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிடுச்சு. இதெல்லாம் சரி பண்ணணும்.